இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது என்றால் அந்த ஒரே புத்தகம் கிறிஸ்தவர்களின் பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. அந்த பரிசுத்த வேதாகமத்தை பற்றின 15 ஆச்சரியமான தகவல்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். பார்ப்போம் நண்பர்களே. முதலாவது, வேதாகமம் எழுதப்பட்ட மொழிகள். 3 மொழிகளில் வேதாகமம் எழுதப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும், தானியேல், எஸ்ரா போன்ற புத்தகங்களின் சில பகுதிகள் அராமிக் மொழியிலும், புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டு இருக்கிறது. இரண்டாவது, வேதாகமம் எழுதப்பட்ட இடங்கள். வேதத்தின் அநேக புத்தகங்கள் எருசலேம் நகரத்திலிருந்தும் இஸ்ரவேல் தேசத்திலிருந்தும் எழுதப்பட்டது. தானியேல் புத்தகம் தானியேலை அடிமையாக கொண்டு சென்ற பாபிலோனிலிருந்து எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டின் பல கடிதங்கள், நிருபங்கள் ரோமாபுரி நகரத்திலிருந்து பவுலால் எழுதப்பட்டுள்ளது. யோவான் எழுதிய வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் பத்மோத்தீவிலிருந்து எழுதப்பட்டது. இப்படி வெவ்வேறு இடங்களிலிருந்தும் கண்டங்களிலிருந்தும் வேதாகமம் எழுதப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது, வேதம் எழுதிய எழுத்தாளர்கள். இந்த வேதாகமத்தை வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்த வெவ்வேறு எழுத்தாளர்களால் எழுதப்பட்டுள்ளது. மோசே போன்ற தீர்க்கதரிசிகள், எஸ்ரா போன்ற ஆசாரியன், தாவீது போன்ற அரசர்கள், தானியேல் போன்ற அமைச்சர்கள், பவுல் போன்ற அறிஞர்கள், பேதுரு போன்ற மீனவர்கள், லூக்கா போன்ற மருத்துவன் என 40க்கும் மேற்பட்ட மனிதர்களால் எழுதப்பட்டுள்ளது இந்த பரிசுத்த வேதாகமம். நான்காவது, வேதாகமம் எழுதப்பட எடுத்துக்கொண்ட வருடங்கள். முதல் புத்தகம் எழுதிய மோசேயின் காலத்திலிருந்து கடைசி புத்தகம் எழுதிய யோவானின் காலம் வரைக்கும் 1500 வருடங்கள் ஆனது. 1500 வருடங்கள் வேதாகமம் எழுதப்பட்டு அது இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது என்பது மிகவும் ஆச்சரியம்தான். அது மட்டுமா, ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை 2000 வருட மனித சரித்திரமும், ஆபிரகாமிலிருந்து இயேசு கிறிஸ்து வரை 2000 வருட மனித சரித்திரமும், இயேசு கிறிஸ்துவின் காலத்திலிருந்து இன்றைக்கு என்ன நிகழும் என்ற காலம் வரைக்கும் 2000 வருடம் என்ன நிகழும் என்பதை தீர்க்க தரிசனமாக 2000 வருட சரித்திரத்தையும் பதிவு செய்து வைத்திருக்கிறது. ஆக மொத்தம் மனித சரித்திரத்தின் 6000 வருட சரித்திரம் வேதாகமத்தில் பொக்கிஷமாக எழுதப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது, வேதம் எழுதப்பட்ட பரிணாமங்கள். கல்வெட்டுகள். கல்லுகளின் மேல் எழுத்துக்கள் கல்வெட்டாய் எழுதப்பட்ட காலத்திலிருந்து வேதாகமம் இருக்கிறது. ஆதாரம் தேவனால் எழுதப்பட்ட 10 கட்டளைகளின் எழுத்துக்கள் கல்லுகளின் மேல்தான் கல்வெட்டாய் எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தோள்களில் எழுதப்பட்ட சுருள்கள். பின்பு பதப்படுத்தப்பட்ட காளைகளின் தோள்கள், ஆடுகளின் தோள்களினால் மை போன்ற சாயத்தை பயன்படுத்தி வேதாகம சரித்திரங்களை எழுதி அதை சுருள்களாக சுருட்டி வைத்து பாதுகாத்து வந்தார்கள். காகிதங்களில் எழுதிய எழுத்துக்கள். பின்பு எகிப்தில் இருக்கும் பாப்பிரஸ் போன்ற மரத்தின் இலைகளை பயன்படுத்தி காகித வடிவம் செய்து வேதாகம பிரதிகளை தங்கள் சொந்த விரல்களினால் எழுதி பயன்படுத்தி வந்தார்கள்.
கடைசியாக கைபேசியின் செயலி, மொபைல் ஆப். எல்லாவற்றையும் தாண்டி டிஜிட்டல் யுகத்தில் கைபேசியில் உள்ள செயலியாகவும் ஒரு ஆப்பாகவும் இன்றைய காலகட்டத்தில் வேதாகமம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி கல்வெட்டு காலத்திலிருந்து, காளையின் தோள்களை சுருள்களாய் பயன்படுத்திய காலத்திலிருந்து, காகிதங்கள் அச்சுப்பணிகளின் காலத்திலிருந்து கைபேசியின் செயலி வரைக்கும் வேதாகமம் அழிக்கப்படாமல் இன்னும் உறுதியாய் நிலை நின்று எல்லா பரிணாமங்களையும் தாண்டி நம்முடைய கைகளுக்கு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு ஆச்சரியம், எத்தனை வியப்பு. ஆறாவது, வேதாகமத்தில் உள்ள பிரிவுகளும் வகைகளும். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்ற இரண்டு பிரிவுகள் உண்டு. பழைய ஏற்பாடு 39 புத்தகங்கள் உள்ளது. 929 அதிகாரங்கள் உள்ளது. 23,214 வசனங்கள் உள்ளது. புதிய ஏற்பாடு 27 புத்தகங்கள் உள்ளது. 260 அதிகாரங்கள் கொண்டது. 7,959 வசனங்கள் நிறைந்திருக்கிறது. வேதாகமத்தை 4 வகைப்படுத்துவார்கள். சரித்திர புத்தகங்கள், கவிதை நடை புத்தகங்கள், கடுதாசி போன்ற நிருபங்கள் கொண்ட புத்தகங்கள், தீர்க்க தரிசன புத்தகங்கள் என்று 4 வகைப்படுத்துவார்கள். இவைகளை வேதாகமத்தின் 2 பிரிவுகளும் 4 வகைப்படுத்துகின்ற காரியமாகவும் இருக்கிறது. ஏழாவது, வேதாகமத்தின் மொழிபெயர்ப்புகள். எபிரேயம், கிரேக்கம், அராமிக் போன்ற 3 மொழிகளில் எழுதப்பட்ட வேதாகமம் இன்றைக்கு முழு வேதாகமமும் 704 மொழிகளிலும், புதிய ஏற்பாடு மட்டும் 1551 மொழிகளிலும், சில வேத பகுதிகள் 1160 மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலும் பர்த்தலமேயு சீகன்பால்கு என்ற மிஷனரியின் மூலம்தான் தமிழ் மொழியில் வேதாகமம் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் பேசக்கூடிய அனைத்து மொழியிலும் முழு வேதாகமமும் மொழிபெயர்க்கப்பட்டு உண்மையான தேவனுடைய வார்த்தைகள் எல்லா மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது என்பது பிரமிக்கத்தக்க விஷயம்தான். வேதாகமத்தின் அச்சுப்பணி. அச்சு இயந்திரம் தோன்றுவதற்கு முன் மாட்டுத்தோல், ஆட்டுத்தோல் பயன்படுத்தி அதிலே சொந்த விரல்களினால் எழுதிய வேத புத்தகங்களைத்தான் படிக்க முடியும். அது மிகவும் குறைந்த பதிப்புகள் தான் இருந்தது. விலையும் மிகவும் அதிகமாக இருந்தது. அதனால் எல்லோரும் பெற்றுக்கொள்ள முடியாத சூழல் காணப்பட்டது. ஒரு வேதாகமம் முழுவதுமாக எழுதி முடிப்பதற்கு 170 ஆட்டுத்தோள்கள் பயன்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இந்த பிரச்சனை 15ஆம் நூற்றாண்டில் முடிவுக்கு வந்தது. 15ஆம் நூற்றாண்டில் ஜொஹானஸ் குட்டன்பர்க் என்ற ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அவர் வேதாகமத்தை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற வாஞ்சையில்தான் அதனை கண்டுபிடித்தார்.
உலகிலே முதன் முதலில் அச்சடிக்கப்பட்ட புத்தகம் வேதாகமம்தான். ஏன், இந்தியாவில் முதன் முதலில் அச்சுக்கூடத்தில் அச்சடிக்கப்பட்ட முதல் புத்தகம் தமிழ் வேதாகமம்தான். இன்றைக்கு ஒரு வருடத்திற்கு 100 மில்லியன், அதாவது 10 கோடிக்கும் மேல் வேதாகம பிரதிகள் வெவ்வேறு மொழிகளில் அச்சடிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் வாசகர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது, வேதாகமத்தை நிரூபிக்கும் அறிவியல் உண்மைகள். உலகமே பூமி தட்டை வடிவம் கொண்டது என்று நம்பிக்கொண்டிருந்த போது உலகம் உருண்டை வடிவம் கொண்டது என்று வேதாகமம் கூறினது. அவர் பூமியின் உருண்டையின் மீது வீற்றிருக்கிறார் என்று வேதாகமத்தில் உள்ள ஏசாயா புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இன்றைக்கு அது செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்பியதின் மூலம் நிரூபணமானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்பு அவர் பூமியை அந்தரத்தில் தொங்க வைத்திருக்கிறார் என்று வேதாகமத்தில் உள்ள யோபு புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதுவும் உண்மை என்று செயற்கைக்கோள் நமக்கு அனுப்பிய புகைப்படங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, நாம் பூமியின் நீரூற்றுக்களை பார்த்திருக்கிறோம். கடலுக்கு அடியில் உள்ள நீரூற்றுக்களை நாம் பார்த்திருக்கிறோமா? கடலுக்கு அடியில் நீரூற்றுக்கள் இருக்கிறது என்று வேதாகமத்தில் உள்ள யோபு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவும் பெரு என்ற நாட்டிலே கடலின் ஆழத்தில் நடந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் வியந்து போக மாட்டீர்களா? அது நிச்சயம் நடந்தது, உறுதி செய்யவும் படுத்தப்பட்டது. இன்னும் 100க்கும் மேற்பட்ட அறிவியல் உண்மைகள் வேதாகமத்தில் புதைந்து கிடக்கிறது. இதன் மூலம் மனித ஞானமல்ல, தேவ ஞானமே இந்த புத்தகத்தை எழுதியது என்பதை நாம் சொல்லலாம். 10. வேதாகமத்தை நிரூபிக்கும் அகழ்வாராய்ச்சி உண்மைகள். வேதத்தில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வு நோவாவின் உலகளாவிய வெள்ளப்பெருக்கு. நோவாவும் அவர் குடும்பமும் பேழைக்குள்ளாக வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டனர். மற்றவர்கள் அழிக்கப்பட்டனர். மழை ஓய்ந்த பிறகு கப்பல் அராரத் மலையில் தங்கினது என்று வேதாகமம் கூறுகிறது. இது கதையா, உண்மையில் நடந்த சம்பவமா? 1959ஆம் ஆண்டு துர்க்கி நாட்டிலுள்ள அராரத் மலையின் மேல் கப்பல் போன்ற வடிவத்தை ஒரு விமான ஓட்டுநர் கண்டுபிடித்தார். அதை அகழ்வாராய்ச்சி குழு அகழ்ந்து பார்க்கையில் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட நோவாவின் பேழையின் அகலமும் நீளமும் இந்த கப்பல் வடிவத்தின் அகலமும் நீளமும் ஒரே போன்று இருப்பதும் தெரிய வந்தது. எல்லோரும் கப்பலை கடற்கரையில் தான் பார்க்கிங் செய்வார்கள். நோவா மட்டும்தான் மலையின் உச்சியில் பார்க்கிங் செய்தார். இதை போன்ற பல ஆதாரங்களை வைத்து இது 99% நோவாவின் பேழைதான் என்று துர்க்கி அரசாங்கம் 1987 அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கொடுத்து நோவாவின் பூங்கா, நோவாஸ் பார்க் என்று மக்கள் காணும் சுற்றுலா தலமாக அமைத்தது. இதை போன்ற நூற்றுக்கணக்கான வேதாகம நிகழ்வுகள் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது எவ்வளவு ஆச்சரியமானது. வேதம் மெய்யான புத்தகம் என்பதை இவைகளெல்லாம் நிரூபணம் செய்கிறது.
11. வேதாகமத்தை நிரூபிக்கும் தீர்க்க தரிசனங்கள். பாபிலோன் ராஜா பெல்ஷாஷார் மதுபானம் குடித்து உல்லாசமாயிருந்தபோது திடீரென்று ஒரு கை தோன்றி சில வார்த்தைகளை அந்த சுவரில் எழுதியது. அதனை புரிந்து கொள்வதற்கு தானியேலை அழைப்பித்தனர். தானியேல் வந்து அந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை கூறினார். அந்த வார்த்தையின் அர்த்தமோவென்றால், பாபிலோன் ராஜ்யம் கவிழ்ந்து அது மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படும் என்பதே அதனுடைய அர்த்தம். அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதா? ஆம், தானியேல் மூலமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிச்சயம் நிறைவேறியது. பாபிலோன் ராஜ்யத்தை வீழ்த்தி மேதிய பெர்ஷிய ராஜ்யம் அன்றைக்கு இரவே கைப்பற்றியது என்பது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, தானியேலுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அதில் 2 ஆட்டுக்கடா சண்டையிட்டு ஒன்று ஜெயித்து ஒன்று வீழ்ந்தது போன்று காட்டப்பட்டது. அதன் அர்த்தத்தை தூதன் விவரித்தான். ஒரு ஆட்டுக்கடா என்பது மேதிய பெர்ஷிய ராஜ்யத்தையும் மற்றொரு ஆட்டுக்கடா என்பது கிரேக்க ராஜ்யத்தையும் குறிக்கும் என்றான். அதிலும் மேதிய பெர்ஷியாவை வீழ்த்தி கிரேக்க ராஜ்யம் ஆளுகை செய்யும் என்று தூதன் கூறினான். அந்த தூதன் சொன்னபடியே பல நூறு வருடங்களுக்கு பிற்பாடு மேதிய பெர்ஷிய ராஜ்யம் கவிழ்ந்து கிரேக்க ராஜ்யம் ஆளுகைக்கு வந்தது. இப்படி ஒவ்வொரு காலத்திலும் எந்த ராஜ்யம் எழும்பும் எந்த ராஜ்யம் வீழும் என்று வேதாகமம் முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக சொன்ன காரியங்கள் அனைத்தும் நிகழ்ந்தது எவ்வளவு ஆச்சரியம். இப்படி 100க்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்கள் வேதாகமத்தில் நிறைவேறி இருப்பது வியப்பின் உச்சம்தான். 12. வேதத்தை நேசித்த விஞ்ஞானிகள். கண்களுக்கு தெரியாத கிருமிகளை கண்களுக்கு தெரிய வைக்க நுண்ணோக்கி மைக்ரோஸ்கோப் போன்ற கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த ஆண்டனி வான் லியவன்ஹூக் என்ற விஞ்ஞானி வேதாகமத்தை மிகவும் நேசிக்கக்கூடிய நபர். கால்குலேட்டர் போன்ற கணக்கிடும் கருவியை கண்டுபிடித்த பிளைசி பாஸ்கல் என்ற விஞ்ஞானி வேதாகமத்தை மிகவும் மிகவும் நேசிக்கக்கூடிய நபர். வேதியியல் துறையில் பென்சின் என்ற கரிம பொருளை கண்டுபிடித்த ஃபாரடே என்ற விஞ்ஞானி வேதாகமத்தையும் வேதாகமத்தின் தெய்வத்தையும் மிகவும் நேசித்தவர். இவர்கள் மட்டுமல்ல, இவர்களைப் போன்று நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் வேதாகமத்தையும் வேதாகமத்தின் தெய்வத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். இதன் மூலம் மூடநம்பிக்கை கொண்ட மூடர்களின் புத்தகம் கிறிஸ்தவர்களின் வேதாகமம் அல்ல, பகுத்தறிவாளர்கள், உயரிய சிந்தனை கொண்டவர்கள், விஞ்ஞானிகள் போன்ற பலரும் ஏற்றுக்கொண்ட, நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு புத்தகம் வேதாகமம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். 13. வேதாகமத்திற்காக எரிந்தவர்கள். வேதாகமத்தை மூல மொழியிலிருந்து ஆங்கில மொழிக்கு மொழிபெயர்ப்பை தொடங்கியவர் ஜான் விக்லிஃப் என்பவர். ஆனாலும் அப்பொழுது இருந்த ரோம திருச்சபை வேதாகம மொழிபெயர்ப்பை எதிர்த்தது. அவர் இறந்த பின் அவருடைய செயலை John Huss, Jerome, William Tyndale போன்றவர்கள் தொடர்ந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தார்கள். அவர்களை உயிரோடே கட்டைகளில் கட்டி நெருப்பிலே கொலை செய்ய ரோம திருச்சபை கட்டளை கொடுத்தது. இப்படி பலர் வேதாகமத்தை ஒவ்வொருவரும் தங்கள் தாய்மொழியில் வாசிப்பதற்காக உயிரையே தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன், தமிழ் வேதாகமம் மொழிபெயர்த்த பர்த்தலமேகு சீகன்பால்கு கூட 13 வருடம் தமிழ் கற்று மொழிபெயர்ப்பு செய்தார். அவர் இளம் வயதில் 36 வயதிலேயே மரித்துவிட்டார் என்பது எத்தகைய தியாகச் செயல்! இப்படி உயிரை கொடுத்து மொழிபெயர்த்து காப்பாற்றப்பட்ட வேதாகமத்தை நாம் தினமும் வாசிக்கிறோமா, நேசிக்கிறோமா, தியானிக்கிறோமா? சிந்திப்போம். 14. வேதாகமத்தின் நாயகன் இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு என்னும் மேசியாவின் முதலாம் வருகைக்காக காத்திருந்தார்கள். புதிய ஏற்பாடு முழுவதும் இயேசு என்னும் ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். பாவம் செய்த மனிதனை மீட்க இயேசு பூமியில் பிறந்தார். இயேசு சிலுவையில் மரித்தார். மூன்றாம் நாளில் இயேசு உயிரோடு எழுந்தார். பரலோகத்தில் இயேசு பரிந்து பேசுகிறார். தகுதியானவனை தேர்ந்தெடுப்பதற்காக இயேசு நியாய தீர்ப்பு செய்கிறார். சீக்கிரமாய் இயேசு ராஜாவாய் வருகிறார். பாவத்திலிருந்து ரட்சிக்க முதலாம் முறை வந்தவர் பாவ உலகிலிருந்து நம்மை மீட்க இரண்டாம் முறை வருகிறார். அவரே வேதத்தின் வேதநாயகன். 15. நம் வாழ்வை மாற்றும் வேதாகமம். ஜார்ஜ் முல்லர் என்ற வாலிபன் தன் தகப்பன் பணத்தை திருடி உல்லாசமாய் வாழ்ந்து மது அருந்தி போதைப் பொருளுக்கு அடிமையாகி பெண்களுக்கு பின்பதாக திரிந்து தவறான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனால் அவர் வாழ்க்கையை பரிசுத்த வேதாகமமும் வேதாகமத்தின் தெய்வமும் மாற்றினார்கள் என்றால் எத்தனை ஆச்சரியம்! ஆம், அவருடைய வாழ்க்கையை பரிசுத்த வேதாகமம் மாற்றியது. லண்டன் பகுதியில் உள்ள வீதியில் கிடந்த அனாதை குழந்தைகளை அவர் தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தார். அவர் மரிக்கும் பொழுது சுமார் 10,000 குழந்தைகளுக்கு அவர் பராமரித்து தத்தெடுத்து தகப்பனாகவே வாழ்ந்து வந்தார் என்று சொன்னால் எவ்வளவு ஆச்சரியம் அல்லவா? அவரை மட்டுமல்ல, சரித்திரம் நெடுகிலும் கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், விபச்சாரக்காரர்கள், மனித மாம்சத்தை புசிக்கும் காட்டு மிராண்டிகள், கேனிபல்ஸ் போன்ற பலருடைய வாழ்க்கையையும் வேதாகமம் மாற்றி போட்டது. அவர்கள் வாழ்வை மாற்றின வேதாகமம் உங்கள் வாழ்வையும் என் வாழ்வையும் மாற்றும் என்பது நிச்சயம். அதுவே இந்த வேதத்தின் சத்தியம். நிச்சயமாக சத்திய நாயகனாகிய கிறிஸ்து உங்கள் மனதையும் என் மனதையும் இந்த சத்திய வேதத்தை கொண்டு மாற்றுவாராக. ஆமேன், ஆமேன்.